Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு தாங்க வந்திருக்கிறோம். பொதுவாகவே நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் மேரேஜுங்கிறது வந்துட்டு பல பேர்த்து வாழ்க்கையில் வந்துட்டு கனவாகவே போயிடுது. அப்படிப்பட்ட கனவு வந்து நம்ம மாமனோட வாழ்க்கையில் நனவாகிற நாள் அது இந்த நாள் தான்.
கரையும் அருகே நானும் அவனும் அருகே.
நமக்கே தெரியாம நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம பேனர் வச்சிருக்காங்க.
சரி, மண்டபத்துக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலான்னு வந்து பார்த்தா நமக்கே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. பார்த்தா மண்டபத்தில் தான் இருக்கிறோமா இல்லை பர்னிச்சர் ஷோரூமில் தான் இருக்கிறோமாங்கிற அளவுக்கு அவ்வளோ திங்ஸ் இருக்குது.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டி
ஏ டு இஜெட் எல்லா திங்ஸுமே இருக்குது. இதுலேயும் என்ன ஒரு மெயின் பியூட்டி அப்படின்னா, கொஞ்சம் அப்படியே இங்கே வெளியே காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட செல்லக்குட்டி இங்கே பார்த்தீங்களா, பல்சர் பைக்கு. மாப்பிள்ளை சும்மாவே சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இதில் பல்சர் பைக்கு வேறு வாங்கி கொடுத்து விட்டாங்க. இனிமேல் அவ்வளோதான்.
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி மூன்றரை ஆகுது. டெக்கரேஷன் ஒர்க் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. மார்னிங்குள்ளே முடிச்சிருவாங்க. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா இங்கே மார்னிங் டிஃபனுக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு மதியம் தான் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்
ஓகே friends, டைம் ஆகிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மாமா நமக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்கிற வீடு. ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் கொஞ்சம் நல்லா ஜாலியாக enjoy பண்ணிக்கலாம், கொஞ்சம் ப்ரைவேசி வேணும் அப்படிங்கிறதுக்காக நமக்குன்னு ஒரு வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பசங்க எல்லாருமே உள்ளே தான் இருக்கிறாங்க. எல்லாம் பேச்சுலர் பார்ட்டி கொண்டாடி முடிச்சுட்டு நல்லா ஹாப்பியாக ஃப்ரீடமாக நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ டைமிங் பார்த்திங்கன்னா நாலு மணி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இனிமேல் marriage கிளம்ப வேண்டியது தான்.
சொடல, இவங்கெல்லாம் ஏன் இங்க படுத்துட்டு இருக்காங்க?
பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம மாமாவோட friends எல்லாம் ஃபுல்லாக டயர்டாகிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
அம்மா, இவங்கெல்லாம் இந்தியாவின் பெட்டிஷன், அதாவது குடிமக்கள்.
ஹம், தெரியாம கேட்டுட்டேன்.
மாப்பிள்ளையை பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி படுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மாப்பிள்ளையை காமிக்கிறேன் பாருங்க. முகத்தை மூடிக்கிட்டு படுத்துருக்குறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவர் தம்பி சோஃபாவில் படுத்து தூங்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை தூங்குற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இப்போ தூங்கலை. புது மாப்பிள்ளைல, அதனால் பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி கடலை போட்டுட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு போஸ் கொடுத்துட்டு தூங்குவார் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா கால் மேலே கால் போட்டு என்ன காற்றோட்டமாக தூங்குறாருன்னு ஹாயா.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம், அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
டைமிங் பார்த்தீங்கன்னா நாலரை டு ஆறரை தான் நல்ல நேரம் சொல்லியிருந்தது. அவ்வளோதான். இப்போ கிளம்புனா டைமிங் கரெக்டாக இருக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற வீடு, மண்டபம், கோவில் எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கிளம்புனாலே சீக்கிரமாக போயிடலாம். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டு இருக்கிறாங்க கிளம்பியாச்சா என்னன்னு. அவ்வளோதான், இனிமேல் நம்மளும் போயிட்டு குளிச்சுட்டு நேராக கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். வாங்க நேராக அடுத்து கோயிலுக்கு போகலாம்.
இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நாலு நாற்பது ஆகிடுச்சு. அங்கே வீட்டில் குளிக்கிறதுக்கு தண்ணி வரல, அதனால் நேராக மண்டபத்துக்கு போயிட்டு மண்டபத்தில் குளிச்சுட்டு நேராக அங்கே கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்கன்னா தத்தகிரி முருகன் கோவில். மாப்பிள்ளையும் வந்தாச்சு. மாப்பிள்ளை பயங்கரமாக ஹீரோ என்ட்ரியெல்லாம் கொடுத்து காரில் வந்து இறங்கியிருக்கிறாரு.
யாருப்பா இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டது? இவன் எல்லாம் வண்டியில ஏத்தாதீங்கயா.
அட நீங்க வேறங்க, இவர்தான் மாப்பிள.
ஆமாங்க, பாரு மாமா.
இந்த கல்யாண வேலை ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை அந்த பேனாவோட தான் இருக்கிறாரு. பேனாவும் கையுமாக தான் இருக்கிறாரு. என்ன தான் அப்படி கணக்கு எழுதுறாருன்னு தெரியலை. அவ்வளோதான், மாப்பிள்ளை வந்தாச்சு. பொண்ணுக்காக தான் வெயிட்டிங்கு. பொண்ணு வந்துட்டாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மேலே கோயிலுக்கு மேலே ஏறிட வேண்டியது தான். ராஜ்கிரண் அண்ணன் இருக்காங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட துணை மாப்பிள்ளை இவர் தான். மாப்பிள்ளைக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள்.
டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த துண்டு போடுறது தான் எப்படின்னு தெரியலை, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பொண்ணு வர்றது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னாங்க. அதனால் சரி அந்த கேப்பில் இங்கே மண்டபத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இங்கே வந்தோம். மண்டபம் டெக்கரேஷன் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் தெரியலை. பட் ஆனால் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் ஒர்க்கு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்டேஜ் அலங்காரம் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ மண்டபத்துலேருந்து திரும்பவும் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இன்னும் பொண்ணு வரல, அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாண மாலை, அந்த கோமம் வளர்க்குறதுக்கான திங்ஸு, அப்புறம் அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் கார்லேருந்து எல்லாம் மேலே கொண்டு போய் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம், பொண்ணு வந்தோடனே அடுத்தது பார்க்கலாம்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பொண்ணுக்காக. எப்படியும் விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
One hour later.
சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பொண்ணு வாரதுக்கு விடிஞ்சிருச்சு. இந்த கல்யாணம்னு இல்லை, எந்த கல்யாணத்துலேயும் மாப்பிள்ளை தான் ஃபஸ்ட்டாக வந்து உக்காந்துருக்கணும்னு நினைக்கிறேன். பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட மூஞ்சியில் ஒரு கல்யாண கலையே வந்திருக்குது. ஒரே ஹாப்பியாக இருக்காப்புல. நம்ம கூட வந்த துணை மாப்பிள்ளையே கண்டுக்காமல் போகிறாருன்னா பார்த்துக்கங்க.
டேய் மாப்ள மச்சி, டேய் டேய் நாங்களாம் இருக்கோம்டா.
இந்த ஸ்டெப்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குது. எல்லாம் இப்போ தான் மேலே போய்கிட்டு இருக்காங்க. பாப்பா எல்லாம் போய்கிட்டு நம்ம பின்னாடியே போவோம். அதெல்லாம் மேலே கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மேரேஜுக்கு முன்னாடி நிற்க வச்சு.
அதனால் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சதுனால கொஞ்சம் கண்ணெல்லாம் எரியுது. பார்த்தீங்கன்னா தாலி இது ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அதை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு திண்ணூறு கொடுக்குறாங்க பாருங்கள். இப்போ மாப்பிள்ளை என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மாப்பிள்ளைக்கு அந்த திண்ணூறை என்ன பண்ணணுன்னே தெரியலை. பொண்ணு அதை பொட்டு வச்சோடனே தான் அதை பார்த்துக்கிட்டு அப்படியே காப்பி அடிக்கிறாரு பாருங்கள். என்ன நேக்கா வச்சுட்டு பொட்டு வைக்கிறாரு பாருங்கள்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பரவாயில்ல, ரொம்ப வெள்ளந்தி பிள்ளையாக இருக்கிறாரு. முன்ன பின்ன கோயிலுக்கு வந்திருந்தா தெரியும். பரவாயில்ல, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாமி கும்பிட்றாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட தாய் மாமாவும் பொண்ணோட தாய் மாமாவும் ரெண்டு பேர்த்துக்கும் மாலை போட்டுட்ருக்குறாங்க.
கம்மி மாமா தரமாட்டான் திருப்பி. பாப்பா இப்பயே கொடுக்காத பாப்பா, நீ பக்கத்துல நம்ம நம்ம
இந்த மந்திரம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மந்திரம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன நடக்குது அப்படின்னு. ஏன்னா இது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது.
உபய குசல சிரஜீவன பிரசுக பரித மஞ்சுளதர சிருங்காரே.
எது பிச்சைக்காரனா? சாரி சாரி, அது ஒரு இதில் வந்துருச்சு.
அடி செக்க செவந்த அழகா கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிரா பத்து வருஷம்.
அவ்வளோதான், மந்திரம்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்க போகிறாங்க. அர்ச்சதையை போட்டு வாழ்த்துறதுக்காக எல்லாத்துட்டையும் கொடுத்துட்ருக்குறாங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
குரு குரு பார்வையால் கொஞ்சம் கடத்திரியே.
தம்பி தம்பி கையை கொஞ்சம் பின்னாடி.
இப்படி நீட்டி இங்கே போட்டு
எங்க எங்க
இதுதானா இதுதானா எதிர்பார்த்த
மயிலோட பாருங்க, அப்படியே
சரிங்க.
ஆ சிரிப்பு.
முடிச்சு போட்டீங்களா? முடிச்சுல பொட்டு வைங்க. இடது கையால பிடிச்சிக்கணும், வலது கையால பொட்டு வச்சுக்கணும்.
அப்படியே இங்கே பாருங்க. ஒரு நிமிஷம்.
அடுத்து குங்குமம் வச்சு விடுங்க. போட்டு வச்சுட்டு அப்படியே வாங்க.
ஓல்டு கேஸ் ஓட்டுறது இல்லை, ஓல்டு கேஸ் ஒன்றும் ஓட்டுறது இல்லை.
ப்ரோ அப்படியே இங்கே பாருங்க.
ம்
சரிமாம்மா,
கன்னத்தை விடப்பா, குடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கிற.
சந்தனத்தை வச்சுட்டு குங்குமம் வைக்கும்போது அவர் போட்டோ
பேசாம உங்களே கூப்பிட்டுருக்க மாட்டேங்க. கேமராமேனு நாளைக்கு போட்டோவெல்லாம் காட்டி ஒரு ரெண்டு காசு வீடு வாங்கணும் சும்மாவா? ஏன்னா என்ன
எங்க ஆத்துல சிவனேன்னு இருந்தேன், என்னென்னமோ பேசி மயக்க என்ன கூட்டின்னு வந்துட்டானே.
சொல்லாததெல்லாம் உள்ள கரெக்டாக செய்யுது, சொல்லாததெல்லாம் உள்ள கரெக்டாக செய்யுது.
ஏம்மா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாருமா நீ?
பல்ல காட்டப்பா.
இங்கே பாருங்க.
ஆ நான் மறுபடியும் போடுறாங்க.
வீடியோ எடுங்க.
மாலை நல்லா பிடிச்சிக்கணும். மேலே மேலே பிடிச்சிக்கணும். ஆ சூப்பர். நல்லா ஸ்மைலோட பாருங்க. ஸ்மைல் ஸ்மைல் ரெடி. இங்கே பாருங்க.
கொஞ்சம் ரைட் வாங்க சார். பொண்ணு இன்னும் இது ரைட்டாமா உனக்கு? எனக்கு ரைட்னா உனக்கு லெஃப்ட் இல்லையா?
எங்கே? இங்கே பாருங்க.
ஓம் யானி யானி
ஆமாம்மா.
கப்பு குச்சிக்கு ரயில் வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
அந்த அக்னியை வந்து மூணு தடவை வந்து சுற்றி வரணும். அதுதான் வந்துட்டு இருக்கிறாங்க. ட்ரெயின் ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. எத்தனை தடவைன்னு தெரியலை, அவங்களே கன்ஃபியூஸ் ஆகி ரெண்டு ரவுண்டில் வந்து நிற்கிறாங்க. ஐயர் பார்த்துட்டு ரெண்டு இல்லை மூணு அப்படின்னோடனே திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்னு திரும்பவும் இன்னொரு சுற்று சுற்றுறாங்க.
சுத்தி சுத்தி வந்தீக சுத்து விரலால் சுத்தி.
நான் நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே.
பரமேஸ்வரன் சஞ்சனா தம்பதியினருக்கு தத்தகிரி முருகன் சாட்சியாகவும் பெரியோர்கள் சாட்சியாகவும் மாமன் மைத்துனன் சாட்சியாகவும் தாய் அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்கணும். நட்சத்திரத்தை பார்க்கணும்.
அவ்வளோதான் காய்ஸ், marriage ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் இங்கே கோயில்லையே ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படி நேராக மண்டபத்துக்கு கிளம்புறது தான். இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக தான் வெயிட்டிங் எவ்வளோ நேரம். பாருங்கள் மாமா எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குறாங்கன்னு.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இந்த போஸ்டில் மாமனை பார்க்கறதுக்கு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற எம்ஜிஆர் சிலை மாதிரியே இருக்கிறாரு.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு
அவ்வளோதான், அவங்களோட family மெம்பர்ஸ் எல்லாத்தையும் நிற்க வச்சு எல்லாத்துக்கு முன்னாடியும் ஆசீர்வாதம் வாங்க போகிறாங்க.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர். புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி?
கேமரா பாருங்க. கொஞ்சம் சிரிக்கலாம்.
எதற்கு உன்னை பிடித்ததென்று தெரியவில்லையே.
தாலி கட்டி முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகி போச்சு? இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருந்தா அப்படி நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம்.
அவ்வளோதான் கைஸ், marriage முடிஞ்சிருச்சு. கோவிலில் எல்லாம் கிளம்பிட்டாங்க. நம்ம அவங்களுக்கு முன்னாடியே எங்கள் மண்டபத்துக்கு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு நின்ன அதே இடம் தான் இது. கட் அவுட்டு தான் ஒரு ரெண்டு மூணு கட் அவுட்டு புதுசாக வச்சுருக்காங்க. இந்த கட் அவுட்லாம் பாருங்கள். இந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ அரேஞ்ச் marriage மாதிரியே தெரியலை, love marriage மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு.
திருக்காடி இருக்கிற அழகுக்கு சீமையில இருந்து தான் மாப்பிள்ளை வருவான்னு சொன்னேன்ல, சீமை துறையே வந்து.
இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஏழே கால் ஆகிடுச்சு.
marriage அங்கே முடிச்சுட்டு வரையும் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இன்னும் மண்டபத்துக்கு யாரும் இங்கே வரல. இனிமேல் தான் எல்லாம் ஒவ்வொருத்தங்களாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். ரிசப்ஷனிஸ்ட்டும் இங்கே ஆள் யாரும் இல்லை. ஆனால் டெக்கரேஷன் மட்டும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை வந்தோடனே உட்காந்து போஸ்ட் கொடுக்குறது மட்டும்தான் வேலை. நம்ம இடையில போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். நமக்கு பசி ஓவராக எடுத்துருச்சு. நேராக இங்கே டிஃபன் சாப்பிட வந்தாச்சு. டிஃபன் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லாமே இருக்குது. நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான் கைஸ், நான் ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு வந்துட்டு நேராக மாப்பிள்ளையை பார்க்க போவோம்.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த அதான் நல்லா இருக்காரு. சரி போங்க போங்க.
மாப்பிள்ளை ஸ்டேஜுக்கு போய் ஃபோட்டோ ஷூட் கொடுக்கறதுக்காக நல்லா பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காப்புல.
கோல்டுல கட்டியா?
மாப்பிள்ளை வாட்சி
மாப்பிள்ளை வாட்சி கட்டுறதா
தாலி கட்டல கேப்படா.
வாட்சி பொண்ணுக்கு மட்டி
நானே சொல்லிடுவேன், நானே சொல்லிடுவேன், நானே சொல்றேன். யாரு யாரு யாரு
எப்படி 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 ரெடியா இருக்கு?
மாப்பிள்ளைக்கு கோல்டு வாட்ச் போட்டால் தான் பொண்ணுக்கு மெட்டி போடுவேன்னு சொல்லிட்டாரே. இதை போய் எப்படியாவது பொண்ணு வீட்டில் நான் சொல்லணுமே. இப்போ
மாப்பிள்ள சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரான்.
கால் காசு கூட வேண்டாம், kalyanam பண்ணிக்கிறேன்.
வாழ்க்கை தீர தீர வாயை விழலாம்.
அதான் கைஸ், marriage நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இனிமேல் உங்கள் ஃபோட்டோ ஷூட் அலப்பறையெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம அவ்வளோதான், கிளம்பலாம். நெக்ஸ்ட் விளாக்ல சந்திக்கலாம். பாய்.